மறுபடியும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு இன்னொன்னு, ஒண்ணு இன்னொன்னு.
சொன்னதுல இருக்கிற யதார்த்தமான உண்மை என்னன்னா, இரண்டாம் இடத்திற்கு திமுக கூட்டணியா தாவேக்காவா என்பதுதான் மிக சிறந்த போட்டி.
இல்ல சார், இது ரொம்ப தனக்கு நிகராக தான் சண்டை போடணும் அப்படின்னு ஒரு நபரை தேர்வு செய்யும் பொழுது அதுல கூட அவர் அதிமுக சொல்லலையே சார், அதுதான் என்ன கேள்வி.
அதிமுக கொள்கையை ஏற்றுக்கிட்டேன்னு கூட அதுக்கு பொருள் இருக்கலாம். அதிமுக பொதுச் செயலாளரின் இந்த தலைமை பண்பை ஒரு சிறு கேள்வி கேட்டால் கூட இவருக்கு கொள்கை குறித்தும் இந்த வரலாறுகள் குறித்தும் சரியான புரிதல் இல்லை என்பது வெளிப்பட்டுரும். அவருடைய பகு புகைப்படத்தை எடுத்து போட்டுக் கொள்வது என்பது நீங்கள் புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள் என்பதைத்தான் காட்டுமே தவிர அதை தாண்டி அதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் தமிழ்நாட்டு மக்களிடம் கிடைக்கும். அதிமுகவை விமர்சித்தால் மக்களிடம் தனக்கு செல்வாக்கு இருக்காது என்பதை மிக தெளிவாக உணர்ந்தேன். தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கிறது. இந்த எட்டு மாதத்தில் எவ்வளவு பெரிய மாற்றம் வேண்டும் என்றாலும் நிகழலாம். அந்த நிகழ்வுகளில் ஏதாவது இணக்கப்புள்ளி ஏற்படுகிற போது கூட்டணி ஏற்பட கூடாது, இல்லை ஏற்படாதுன்னு எதையுமே சொல்ல முடியாது. திமுகவை வீழ்த்துவதற்கு சாதகமாக இருந்தால் அனைத்து முடிவுகளும் நல்ல முடிவுகளே.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அதிவீர ராமபாண்டியன் நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம். சார் தவெக திமுக தான் இந்த தேர்தலிலும் போட்டி அப்படின்றத மேலும் மேலும் திரு விஜய் பேசிட்டே வர்றது, பிரச்சாரங்கள்ல முன்வைப்பது என்பது அதிமுகவை மட்டுப்படுத்தும் செயலாக பார்க்கப்படுகிறதா இல்லையா சார்?
வணக்கம்.
உண்மையா?
நிச்சயமா இல்லை சார்.
ஏன் சார், எதனால?
ஏன்னா அவர் சொல்ற போட்டி இரண்டாம் இடத்திற்கு, திமுகவும் தவெகவுக்கும் இரண்டாம் இடத்தை யார் பெறுவது என்கின்ற போட்டியில் இருக்கிறார்கள் என்பதை தான் அவர் தெளிவாக சொல்லிட்டு வர்றார்.
இல்லை சார், அவர் முதலமைச்சர் ஆகணுன்றதுல தெளிவா இருக்காரு சார்.
அவர் அப்படி நினைக்கலாம்.
முதலமைச்சர் ஆகணுன்றாரு.
இல்லை, அவர் சொன்னதுல இருக்கிற யதார்த்தமான உண்மை என்னன்னா, இரண்டாம் இடத்திற்கு திமுக கூட்டணியா தாவேக்காவா என்பதுதான் மிக சிறந்த போட்டியா இருக்கு.
இல்ல சார், இது ரொம்ப ஆறுதலான வார்த்தையா இருக்கும். களத்துல பத்தி பேசணும் இல்லை சார்,
ஆறுதல் இல்லை, அல்ல, களத்துல உள்ள யதார்த்த வார்த்தையை சொல்றேன்.
அப்படி பார்க்கிறாங்களா?
நிச்சயமா
பெரும் அளவுல கூட்டம் வருது சார், இளைஞர் பட்டாளம் வராங்க சார், ஒரு எழுச்சி இருக்கு சார்.
வர்றேன் சார். ஏ அதை தான் அந்த அந்த இளைஞர் பட்டாளம் என்பதும் அங்கே வருகிற இளைஞர்களுடைய வயது குறித்து நம்ம பார்க்கிற போது ஒரு குறிப்பிட்ட வயதுக்குட்பட்ட ரசிகர்கள் நிறைய வர்றாங்க அப்படிங்கிறதுல உண்மைதான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது அரசியலாக்கப்பட்டு வாக்குச்சாவடிக்கு வந்து ஓட்டாக மாறுகிற போது தான் தேர்தல் களத்தில் அது குறித்த நிலை, அவர்களுக்கான அந்த சதவிகிதத்தை நாம் உணர முடியும். அப்படி நீங்கள் இதுவரை இருக்கக்கூடிய யாரை வேண்டுமென்றாலும் எடுத்து அந்த நிலையை பாருங்கள்.
அந் அவருடைய அந்த கூட்டம் சேருவது என்பதும் அதை வாக்காளர்களாக மாற்றி வைத்த ஒரு கட்சிக்கு கூட்டம் சேருவது என்பதுக்கும் வித்தியாசம்.
ம் ம்
புதிதாக வர்றவர்களுக்கு கூடுகிற கூட்டம் என்பதும் ஏற்கனவே பல ஆண்டுகள் பல முறை ஆட்சி செய்த ஆட்சிக்கு சார்பாக இருக்கக்கூடிய கட்சிக்கு வருகிற கூட்டத்திற்கும் வித்தியாசம் இருக்குது.
சரி.
அது அரசியல் வயப்படுத்தப்பட்ட, அரசியலால் பிணைக்கப்பட்ட கூட்டத்தை யார் கூட்டுகிறார்களோ அங்கு வாக்கு அப்படி கிடைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் உண்டு.
இல்லை சார், அதே மேடையில் அவர் சொல்றாரு, இவ்வளவு கூட்டம் வருது, இந்த கூட்டம்லாம் ஓட்டு போடாது அப்படின்னு வந்து ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்காங்க, அப்படியான்னு கேட்கிறாரு.
ம்
ஒன்னு அங்க இருக்கவங்களாம் அப்படி இல்லைன்னு நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்றாங்க.
இல்லை, அது சொல்லுவாங்கள்ல, அது கண்டிப்பாக யார் கேட்டாலும் வா நேர அதாவது இந்த ஒரு ஒரு வடிவேல் படத்தில் ஒரு ஒரு காமெடி வரதான் ஞாபகம் வருது. உங்களை பார்த்து உங்களுக்கு ஒரு சின்னத்துக்கு ஒரு ஓட்டு, அவரை பார்த்து அவர் சின்னத்துக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு.
ஓட்டு போட்டேன்.
அதாவது ஒரு ஓட்டு வந்து நீங்கள் எனக்கு தாருங்கள் தான் கேட்கணும் தலைவர்கள். ஓட்டு போடுவீங்களா அப்படிங்கன்னு கேட்குறது தனக்கு முன்னால் இருப்பவர்கள் உங்கள் கட்சிக்காரராகவும் இருக்கலாம், உங்கள் தொண்டராகவும் இருக்கலாம். வாக்களிப்பீர்களா என்று தான் கேட்போம். எனக்கு வாக்கு கொடுங்கள்னு கேட்போம். அது ஏன் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட நீங்கள் உங்கள் வாக்கை யாருக்கு போட போறீங்கன்னு நம்ம கேட்குறது கூட ஒரு நல்லா இருக்காதுன்னு நினைக்கக்கூடிய தயங்குறோம்.
நம்ம நம்ம இன்னைக்கு நம்ம தயங்குறோம் அதை.
அதை தான் அது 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 மாதிரி தான் அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நீங்கள் நுணுங்கி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன் எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க? ஒரு கூட்டம் சேருவதற்கும் வாக்காக மாறுவதற்குமான அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் பொலிட்டிக்கல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ.
அது அதில் வந்து ஒரு பெரிய தேர்ச்சி பெறணும், அதில் நியாயப்படுத்தணும், அதில் நிறைய கேள்விகள் இருக்கும், அதை தாண்டி போகணும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு சில அதாவது இயற்கை இடர் நடக்கிற போது எம்எல்ஏக்களை உள்ள விட மாட்டாங்க.
ம்
அதையும் தாண்டி அவர்கள் பணி செய்து அந்த மக்களை சரி செய்து அந்த வாக்கு வாங்குகிற நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த பயணம் இருக்கு இல்லையா, அதை அதை தான் நான் சொல்கிறேன். அது நீங்கள் அப்படி ஒரு நிலை இப்படி இல்லாட்டாலும் ஒரு கூட்டத்தை வாக்கு சாவடிக்கு கொண்டு வந்து வாக்காக மாற்றுகிற அந்த ஒரு ஆர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ம்
அதனால் இதில் வந்து புரட்சி தலைவரை ஒப்பிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார் விஜய்.
ம்
புரட்சி தலைவரே இது போன்று செய்தவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கார்.
ம்
எப்போதுமே தன்னுடைய தனித்துவத்தில், தன்னுடைய தனிப்பட்ட குணாதிசயத்தில் தனக்கு என்ன உண்டோ அதை நோக்கி தான் நீங்கள் வரணும் மேலே.
ம் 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 ஓ
அதாவது மூக்கா முத்துக்கு சொன்னது கருணாநிதி அவரை போலவே வேடமிட்டு நடித்ததுக்கு பிள்ளையோ பிள்ளை, ஆமாம் உங்களுக்கென்று ஒரு ஸ்டைல் வரும், அதில் நடிச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் இந்த துறையில் இருக்கலாம்.
ஆமா, பிள்ளையோ பிள்ளை பெற்றால் தான் பிள்ளையா.
என்னை போன்று அப்படின்னு நீங்கள் வரும்போது போன்று அப்படிங்கிறத யாரும்
ம் அது போலி ஆயிடுதுல்ல, நகல் ஆயிடுது.
நகலை அது அதை
அசல் ஒண்ணு இருக்கிறப்ப நகல் ஒண்ணு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
ம்
அதே மாதிரி அவருடைய தேர்தல் பணியும் அரசியல் பிரவேசம் இதெல்லாம் வந்து இரண்டு மூன்று முறை ஆட்சி அமைப்பதற்கு காரணமாக இருந்த பிரச்சாரத்தோடு மக்களை சந்தித்து, கட்சி தலைவர்களை சந்தித்து, இப்படி பல பணி பரிமாணங்களில் வந்து புரட்சி தலைவர் இருந்து வந்தவர். அதனால அவர் ஏதோ வந்து திடீர்னு ஒரு நாள் நான் வந்து மார்க்கெட்டில் இருந்த போது வந்தேன்னு இவர் சொல்கிறாரு. அது நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் சார், மார்க்கெட் இருக்குது இல்லை அதெல்லாம் முக்கியம் கிடையாது.
சரி. ம்.
மக்களுக்கு தொண்டு செய்யணும் என்று நினைப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அவங்க அரசியலை தொடங்கலாம். ஆனால் இவர் போன்று நான் எனக்கு ஆகிவிடும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது தான் அவர்களுடைய பணி எப்படி, அவர்களுடைய தொடக்கம் எப்படி. அவர் இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் வந்து புரட்சி தலைவர் குறித்து பேசுகிற போது அவங்க தந்தை இழந்தவர், ரெண்டு பசங்க, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. தன்னுடைய தனக்கு கிடைத்த சாப்பாட்டை கூட யாரோ ஒருவர் பசியோடு இருக்கிறார் என்று சொல்லி அந்த குழந்தை பருவத்திலே கொண்டு போய் கொடுத்தவர். இது அதெல்லாம் வந்து பை பெர்த்தில் வந்து சில குணாதிசயங்களும் சில சிந்தனை ஓட்டங்களும் ஒரு மனிதருக்குள்ள வரும், இயற்கை கொடுக்கும்.
இயற்கை கொடுக்கிற கொடை அது.
அந்த மாதிரி அவர் வந்து நடிக்க வந்ததுக்கப்புறம் இல்லை லைம்லைட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அரசியல் என்பது என்ன சார், உங்கள் பக்கத்தில் இருப்பவரை நீங்கள் பாதுகாத்தால் நீங்களே ஒரு பெரிய அரசியல் தலைவர் தான்.
ஆமா. ம்.
அதுக்கு உங்கள்கிட்ட கட்சி இருக்கணும்னு வேண்டாம், நீங்கள் எந்த யூனிஃபார்மில் வேண்டாம், கரை வேட்டி வேண்டாம்.
ம். ம்.
அரசியல் என்பது என் சக மனிதனை என்னை போல் நான் பார்த்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அந்த எண்ண ஓட்டம் தான் முக்கியம். அதனால நீங்கள் உங்களுடைய அரசியலை முன்னெடுத்து செல்லுங்க, அதில் மக்கள் உங்களுக்கு தருகின்ற ஆதரவை தரட்டும்.
ம். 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 ம்.
அதுதான் அடுத்தவர்களை சொல்லியோ இல்லை அவர் போல் எனக்கு என்று நாம் நம்மை நாமே ஒப்பிட்டுக் கொள்ளக்கூடாது என்பதுதானே ஒழிய அரசியலில் வரட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன கருத்தில் மிக தெளிவாக இருக்கேன்.
ம்.
இரண்டாம் இடத்திற்கு போட்டி திமுகவுக்கும் விஜய்க்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். அது உங்களோட பார்வையா இருக்கு சார்.
ஆமாம்,
அவரு கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்றதையும் அரசியல் எதிரியாக திமுகவையும் பார்க்கிறாங்க. அதான் அரசியல் எதிரி திமுகன்னு பார்க்கப்படுகிறது. அப்ப தன்னோட தனக்கு நிகராக தான் சண்டை போடணும் அப்படின்னு ஒரு நபரை தேர்வு செய்ய முடியுது. அதுல கூட அவர் அதிமுக சூழலையே சார். அதுதான் என்ன கேள்வியா இருக்கும்?
அது என்னன்னா கொள்கை அதிமுக கொள்கையை ஏற்றுக்கிட்டேன்னு கூட அதுக்கு பொருள் இருக்கலாம். அதிமுக கொள்கை நல்ல கொள்கையாக இருக்கிறதுன்னு பொருள் இருக்கு.
இது என்ன சார்?
அதிமுக கொள்கையை யாராலும் விமர்சிக்க முடியாதுங்கிற பொருள் இருக்கு. அதிமுக போன்ற கொள்கையை இங்கே யார்கிட்டையும் இல்லைங்கிற பொருள் இருக்கு. இப்படி நிறைய பொருள் இருக்கே சார்.
சரி இருக்கு. ஆனா இதே இந்த வாரம் இல்லாம அதுக்கு முந்தின வாரம் பேசப்படுதான் எப்படி இருந்த அதிமுக, யார் வளர்த்த அதிமுக இன்னைக்கு என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கு பாருங்க அப்படின்றதையும் பேசியிருக்காரு சார்.
ம் ம் அதுதான் அவர் பேசிட்டோ அந்த பேச்சில் வந்து என்ன தே வெளிப்படுகிறது என்றால், அதிமுக எப்போதும் தொண்டர்கள் மனதை வென்றவர்களிடம்தான் இருந்திருக்கிறது. அப்படி தொண்டர்கள் மனதை வென்றவர்கள் ஒரு திரைத்துறையிலும் இருந்த இரண்டு பெரும் தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதிமுகவினுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு அதிமுகவினுடைய தலையாய கொள்கை என் கொள்கை என்னன்னா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னதைப் போல ஒரு சைக்கிள் கடை வைத்திருப்பவரும் சாமானியனும் விவசாயியும் என்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய உச்சத்துக்கு வருகிறார்களோ அன்றைக்குத்தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதற்கான நோக்கம் நிறைவேறும் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு விவசாயி இன்றைக்கு ஒரு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர். யார் தோன் அண்ணா பெயரில் உள்ள புரட்சி தலைவரால் தொடங்கப்பட்ட புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் முதலமைச்சராகவும் பொதுச் செயலாளராகவும் இருந்து வழிநடத்திய ஒரு இயக்கத்திற்கு ஒரு ஏழை விவசாயி வந்திருக்கிறார் என்பதை புரிந்து, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல கொள்கை எதிரின்னு சொல்ற அந்த விஷய இல்லை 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 நான் சொன்னது கொள்கை எதிரி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிற விஜய் அவர்கள், அரசியல் எதிரி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிற விஜய் விஜய் அவர்கள், அண்ணாவின் கொள்கையை ஏற்றுக்கொண்டதாக சொல்லக்கூடிய விஜய் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவரின் பொதுச் செயலாளர் அதிமுக பொதுச் செயலாளரின் இந்த தலைமை பண்பை ஒரு சிறு கேள்வி கேட்டால் கூட இவருக்கு கொள்கை குறித்தும் இந்த வரலாறுகள் குறித்தும் சரியான புரிதல் இல்லை என்பது வெளிப்பட்டுரும்.
அரசியல் எதிரியா கூட பார்க்கலன்றாங்க பிஜேபி விஜய் அவர்கள் அவர்கள்
நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, நீங்கள் பேசுகிற போது ஒரு கருத்து இன்னொரு கருத்துக்கு முரணாகக்கூடாது.
ம் இல்லை சார். ம் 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 ம்
அப்பதான் உங்களுடைய பேச்சினுடைய தெளிவு தெரியும். அப்போ எது கொள்கை? தமிழகத்தில் ஒரு புரட்சி தலைவரை போன்று ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இரண்டு துறைகளிலும் பெற்றுத்தான் வர வேண்டுமா? அப்படி இல்லை. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா மாதிரி ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றுத்தான் அரசியலில் வந்து இருக்கணுமா? அதுவும் தேவையில்லை. ஒரு அதிமுக கடைக்கோடி தொண்டனாக இருந்தால் மட்டும் போதும். ஏனென்றால் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே அதற்குத்தான்.
இல்லை சார், ரொம்ப ம் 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 ம்
அந்த இடத்தில் மிக தெளிவாக அதிமுகவை நிர்வகித்து கொண்டிருக்கிறார். அதிமுகவுடைய ஓட் பேங்கிலிருந்து, நிர்வாகிகளிலிருந்து, பொதுக்குழு நடத்தி கொண்டு வருவதிலிருந்து இன்றைக்கு மிக தெளிவாக ஒற்றை தலைமையின் கீழ் செயல்படுகிறது என்கின்ற இந்த நிலையை இப்போ இன்னொரு இடத்துல இருந்து பாருங்க. கொள்கை எதிரியா, இந்த எதிரியா அப்படியெல்லாம் சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன பிரிவு இருக்கிறது, அந்த பிரிவு இருப்பதாக சொல்லக்கூடியவர்கள் ஒரு தனி கட்சி வைத்திருக்கிற அமமுக, அமமுகவினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டு விட்டது.
ம் அரசியல் எதிரியா? சரி. ம் ம்
சரியா? ஓபிஎஸ்க்கு பின்னால் இருப்பவர்கள் யார்? அவர் வாக்கு வங்கி சதவீதத்துக்குள்ளே அவர் வரலை.
சரி. ம் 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 ம்
சரியா? இவ்வளவுதான், இதை முடிஞ்சு போச்சு. இதை வந்து பிரிவு பிளவு இதுக்குள்ள அப்படி இருக்கு இப்படி இதெல்லாம் இல்லை, எங்க இருந்து வர்றீங்கிற கேள்வி வந்துடும்ல. அது
இல்லை சார், குழப்பத்தோட இருக்காரு திரு விஜய் அவர்கள் அப்படின்றது நீங்க சொல்றீங்க.
யாரு? இல்லை, குழப்பம் இல்லை, அவருடைய தி முரண்பாடு இருக்கு.
குழப்பத்தோடு இல்ல முரண்பாடுன்னு வைப்போம் சார். சார் முரண்பாடோடு இருக்கிற விஜய் அவர்கள் தான் இந்த விஷயத்துல
ம் ம் இந்த விஷயத்தில் அதிமுக குறித்து அதனுடைய தலைமை குறித்து கேள்வி இப்படி கேட்கிறார்ல, இந்த இப்ப நீங்க கேட்ட கேள்வியில அதுல மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறதுங்கிறது என்னுடைய கருத்து.
நம்ம ரெண்டு கேள்வியும் இருக்கு. போன வாரம் சார், அப்புறம் நான் நான் என்ன கேட்க வரேன்னா, இவ்வளவு முரண்பாடோடு இருக்கிற திரு விஜய் அவர்கள் தான் திமுகவை எதிர்க்கணும், வீழ்த்தணும் அப்படின்றதுல கவனமா இருக்காரு. இவ்வளவு முரண்பாடோட இருக்கிற விஜய் அவர்கள் ஆனா அதிமுகவை பத்தி பேச மாட்டாரு. அப்ப பொருட்படுத்தாம போறாருன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, பொருட்படுத்தாம போறதுங்கிறது அது இல்லை சார், இல்லை சார்.
பயப்படுறாரு அதிமுகவை பார்த்து, அப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
அதாவது அதிமுகவை பார்த்து அதிமுகவை விமர்சித்தால் மக்களிடம் தனக்கு செல்வாக்கு இருக்காது என்பதை மிக தெளிவாக உணர்ந்திருக்கிறார்.
ம் இல்ல சார், இப்பதான் பேசிட்டாருன்னு என்ன சார்?
என்ன பேசினார்?
போன வாரம் அதிமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
இல்லை, அதான் நீங்க என்ன, அதான் நீங்க என்ன சொல், இப்ப யாரிடம் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றாரா?
எடப்பாடி அவர்களை விமர்சனம் பண்றாரு. ம் சரி, இவர்கிட்ட இருக்குன்னு வருத்தப்படுறாரு.
இல்லை எந்த அடிப்படையில் சொல்றீங்க அந்த விமர்சனம்?
திரு எடப்பாடி கிட்ட இருக்க ஆளுமையே கேள்வி எழுப்புறாரு சார் அவர் விஜய் அவர்கள்.
ஆ அப்போ ஏன் சார், அதைத்தான் நான் அதுக்குத்தான் நான் இவ்வளவு நேரம் பதில் சொன்னேன் சார்.
ஆனா அடிக்கும் போது ரொம்ப நேரடியா ஒதுக்கிறாரு. திமுகவை தான் அடிக்கணும்னு அடிக்கிறாரு. அந்த இடத்த எடப்பாடி கொண்டு நிப்பாட்ட மாட்டாருன்ற
அதை தான் சொல்ல வரேன் சார். அப்போ இப்போ நீங்களே சொல்லிட்டீங்களே, அதாவது எடப்பாடியெல்லாம் அப்படின்னா அப்படின்னு அந்த துணி வந்து இவ்வளவு நீங்க கொள்கை பேசி விட்டு இப்படி சொன்னா இல்லை, நான் சொல்ல வரேன், நீங்க அண்ணாவை ஏற்றுக்கொண்டவர், புரட்சி தலைவருடைய இதை ஏற்றுக்கொண்டவர் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
அப்படின்ற ஆமா அப்படிதான் போய் அவர் சொன்னதை தான் நம்ம சொல்லுவோம். ஆமா ஆமா ஏற்று ஏற்றுருக்காரு.
அதனுடைய தலையாய கொள்கை அவங்க ரெண்டு பேரோட என்னது? இன்னொரு நடிகராக இருந்து ஒருத்தர் படம் நடிச்சுட்டு வரணுங்கிறதா?
கிடையாது, நிச்சயம் கிடையாது சார், நிச்சயம் கிடையாது.
சாமானியன் வர வேண்டும் என்பது தானே.
ம்
அப்போ அந்த நிலையை இன்றைக்கு அதிமுக உருவாக்கி இருக்கிறதுனா அப்போ அரசியல் புரிதல் யாருக்கு இல்லை, யாரிடம் இருக்கிறதுங்கிறது தெளிவு இல்லை, கொள்கையை நீங்கள் படிக்கலை அப்படிங்கிற மாதிரி பொருளாயிரும். நீங்கள் அப்புறம் எழுதி கொடுத்தவரை படிப்பவருக்கும் எழுதி வைத்து படிப்பவருக்கும் வித்தியாசம் என்னங்கிற கேள்விங்கிற மாதிரி ஆயிடும்.
அது என்ன சார், யாரை கேட்டாலும் எழுதி கொடுத்ததை படிக்கிறாரு படிக்கிறாருன்னு.
இல்லை இல்லை, நான் சொன்னது ரெண்டு பேரையும் சொல்கிறேன்.
ம் சரி
எழுதி வைத்து படிக்கிறது ஒன்று, எழுதி கொடுத்ததை படிக்கிறது ஒன்று.
சரி.
இப்படி இருந்து கொண்டு இப்படிதான் நம்ம என்ன தோணும் சார்? சார் நீங்கள் எப்போ கொள்கை என்று பேசிவிட்டீர்களோ, எப்போ அரசியல் எதிரி என்று, இதை ரெண்டையும் பகுத்து பார்க்க தெரியுது இல்லையா?
ம் ம்
அப்போ அதிமுக அண்ணாவின் கொள்கை என்ன? அப்படி அந்த கொள்கை வழியில் ஒரு இயக்கத்தில் ஒரு சாதாரண மனிதர் தலைமைக்கு வந்திருக்கிறார் என்றால் இவரிடமெல்லாம் இருக்கலாமான்னு அவர், நான் அந்த பேச்சு கேட்கல, ஒருவேளை நீங்கள் அந்த துணியில் அவர் பேசியிருந்தால், இல்லை அந்த அந்த துணியில் பேசியிருந்தால் அது மிக மிக அவருடைய கொள்கை புரிதல் குறித்து வருந்தத்தக்க நிலையாகத்தான் இருக்கு.
ஆமா. ம் அப்படிதான் அப்படிதான் தெளிவா கேட்டுட்டோம் சார். அதிமுகவுடைய தலைவர் நிறுவனர்னா பொதுச் செயலாளர்னா அது திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் இல்லையா? எம்ஜிஆர் படத்தை தவெக பயன்படுத்துறாங்க சார், இது சரியா சார்? முதல்ல அது எப்படி சார்? நான் புரிதலுக்காக கேட்கிறேன், கேள்வியெல்லாம் தாண்டி புரிதலுக்காக கேட்கிறேன்.
இல்லை அது
அதிமுக என்ன வினையாற்றும்?
இல்லை அது வந்து தவறு உண்மையிலேயே. அதை தாண்டி என்னன்னா, புரட்சி தலைவருடைய புகைப்படத்தை, அண்ணாவினுடைய புகைப்படத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற போது அந்த கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அந்த கட்சிகளுடைய தொடர்ச்சியாக அதனுடைய நீட்சியாக அவர் வந்து இதை எடுத்துக்கொள்ளுகிற போது இந்த இரு பெரும் இயக்கங்களுடைய
தலைவர்கள் அவங்களும் ஒரு அரசியல் தலைவர்கள் தானே சார். ஆனா இப்ப இதே எம்ஜிஆருடைய படத்தை போட்டு தான் தேர்தலில் சந்திக்க போறாங்க அதிமுக.
அதுதான் சொல்ல
ஆனா அதே எம்ஜிஆர் படத்தை விஜயும் போட்டிருக்காருன்னு கேக்குறேன்.
இல்லை, அது நான் அது நான் என்ன சொல்ல வரேன்னா சார், அது வந்து இயல்பிலேயே ஒரு கட்சியினுடைய நிறுவனர், அந்த கட்சி இன்னும் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது.
ம், ம். ம், ம்.
அந்த கட்சி ஒருவேளை தொடர முடியாமல் போனால் கூட என்ன செய்ய வேண்டும் என்று உயில் எழுதி வைத்திருக்கிறவர் புரட்சி தலைவர் இல்லையா?
சரி, சரி. ம்.
அதனால அவருடைய பகை புகைப்படத்தை எடுத்து போட்டுக்கொள்வது என்பது நீங்கள் புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள் என்பதைத்தான் காட்டுமே தவிர அது அதை தாண்டி அதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் தமிழ்நாட்டு மக்களிடம் கிடைக்காது.
சட்ட ரீதியாக ஏதாவது சிக்கல் வருமா சார்? இது பிற்காலத்தில்
சட்டச்சிக்கல் வந்து வேண்டுமென்றால் அதை அதிமுக மூர்க்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் கொண்டு போவதற்கான கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம் இல்லையா? ஏன் ஏன் எதனால தயங்குறோம்? அதிமுக ஏன் தயங்குறோம்?
இல்லை, அதாவது இல்லை, அந்த அடிப்படையில் இல்லை சார்.
கூட்டணி ஏதாவது எதிர்பார்க்காதுன்னு அதிமுக கூட்டணியில ஏதாவது?
இல்லை சார், நாங்கள் வந்து புரட்சி தலைவரின் புகழ் மிகப்பெரிய புகழாக இருக்கிறது. அது திமுகவில் இருக்கிறவர்கள் கூட புரட்சி தலைவருடைய ரசிகர்களாக இருக்காங்க இருக்காங்க.
ஆமா, ரசிகர் தான் அவரே சொல்றாரு.
இப்படி நிறைய இடங்கள்ல இருக்காங்க. அதனால நாம் வந்து அரசியல் இயக்கம் எங்களால் வந்து இப்படி புரட்சி தலைவரையும் அண்ணாவையும் எடுத்துக்கொண்டு வைத்து கொண்டிருந்தால் கூட அவருடைய சிந்தனையும் எண்ண ஓட்டமும் செயல் திட்டமும் அதிமுக என்கின்ற கட்சியிடம்தான் இருக்கிறது.
சரி.
அதனால அதை நாங்கள் எடுத்துட்டு போகிறோமே ஒழிய, இப்போ ஒருத்தரை வந்து புரட்சி தலைவரே வந்து எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்தவர், அவர் படத்தை நீங்கள் பயன்படுத்தாதீங்கன்னு கேட்கணுமாங்கிற ஒரு சின்ன தயக்கம் தான்.
ம்.
இது அவர்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
இது இணையதளங்கள்ல முகநூல்ல இன்னொரு பதிவும் இருக்கு. நீங்க இதை என் கருத்தா பார்த்துடக்கூடாது, டிஸ்க்ளைமரோட தான் நான் நான் கொண்டு போறேன்.
சரி,
இன்னொரு கருத்தும் பேசப்படுகிறது, வெகு விரைவில் அதிமுகவுடைய கூட்டணியில தவெக இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இன்னும் எட்டு மாதம், இன்னும் எட்டு மாதம் இருக்கு இல்லையா, இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க.
ஆ
அதனாலதான் இவரும் மௌனமா இருக்காங்க, இவங்களும் மௌனமா இருக்காங்கன்னு பார்க்கப்படுது சார். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
இல்லை, அதாவது நீங்கள் சொன்ன பதில் தான். தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கிறது. இந்த எட்டு மாதத்தில் எவ்வளவு பெரிய மாற்றம் வேண்டுமென்றாலும் நிகழலாம்.
சரி,
அடுத்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுகவை அதிகப்படியாக அவர் விமர்சிக்காமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். இருக்கிறார் என்றால் ஆமா.
நான் சொன்னது அதிமுகவினுடைய கொள்கைகள் விமர்சிக்க முடியாததாக இருப்பதுதான் காரணம்னு சொன்னேன்.
ம்.
அந்த நிகழ்வுகளில் ஏதாவது இணக்கப்புள்ளி ஏற்படுகிற போது கூட்டணி ஏற்படக்கூடாது, இல்லை ஏற்படாதுன்னு எதையுமே சொல்ல முடியாது.
ம். ம். சரி.
தேர்தல் காலகட்டம் நெருங்கி வருகிற போது அவர்களும் அவங்களுடைய, இப்போ அவரும் போகிறாரு, ஊர் ஊராக போகிறாரு, அவங்க ரசிகர்கள் சில கருத்து சொல்லலாம், தொண்டர்கள் சொல்லலாம்.
தொண்டர்கள் என்ன சார் உங்க வாயில இருந்து தொண்டர்னு வர மாட்டேது சார்.
இல்லை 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 ரசிகர் தொண்டர்கள்னே வச்சுக்கிடுவோமே.
என்ன என்ன சார், உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். ஆ சரி, அவங்க மனதை காயப்படுத்தும் இல்லையா ரசிகர்கள் ரசிகர்னு சொல்லும்போது
இல்லை, அதான் அவங்க களம், அதாவது களம். இப்போ கூட்டணி என்பது எப்படி வரும்னா, இப்போ ஒரு சுற்றுப்பயணம் போய் வருகிற போது ஒரு கள நிலவரங்களை பார்த்துவிட்டு தலைவர்கள் அடுத்த கட்டமாக நிர்வாகிகளோடு சேர்ந்து பேசி எப்படி இருக்கிறது, நம் பயணம் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், யாரோடு இணைந்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, யாரும் யாரும் இணைந்தால் மக்கள் ஏற்று வாக்களிப்பார்கள், இப்படி பல கண்ணோட்டங்களில் யோசிப்பாங்க.
ம். சரி சரி.
அதன் அடிப்படையில் எடுக்கின்ற முடிவுகள் திமுகவை வீழ்த்துவதற்கு சாதகமாக இருந்தால் அனைத்து முடிவுகளும் நல்ல முடிவுகளே.
ம். இறுதி கேள்வி சார், தனித்து நிற்கும் தவெக அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தால் பெருமளவுல வாக்கு வங்கி சிதறும் பார்க்கப்படுகிறது.
ம் ம்
எல்லா கட்சியுடைய வாக்கு வங்கியும் உடைப்பார்னா அதிமுகவுடைய வாக்கு வங்கி உடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும் இல்லையா? அது எப்படி எதிர்கொள்ளும் அதிமுக?
சார், ரொம்ப ஓப்பனாக இதுக்கு பதில் சொன்னோன்னா நேர்மையாகவே பதில் சொல்லுவோம்.
ஆ நேர்மையான சரிங்க சார்.
அதிமுக திமுக தேர்தலில் இரு பெரும் கூட்டணிகளாக இருக்குது சார்.
சரி சரி. ஆமாம். ம்
பதிவான வாக்குகளில் இது ஒரு அதிமுக நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெறுது, திமுக முப்பத்தெட்டு சதவீதம் பெறுது.
சரி. ம் சரி.
இப்படி இந்த மாதிரி ஒரு தேர்தல் நிலை போயிட்டு இருந்தது.
சரிங்க சார். சரி.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாத்துட்டையும் பிரிச்சாருன்னு வைங்களேன், இப்போ வெற்றி பெறுகிற அந்த சதவீதத்தில், அதாவது நாற்பத்தி ரெண்டு எடுத்து முதலிடத்துக்கு வந்த கட்சி இருபத்தி எட்டு எடுத்தாலே முதலிடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
அடுத்து ரெண்டு நாலு சதவீதத்தில் இரண்டாவது இடத்துக்கு போகிறது இருபத்தி நாலு சதவீதம் வாங்கினாலே இரண்டாவது இடம்னு இருக்கலாம்.
ஓ.
அடுத்து பதினஞ்சு சதவீதம், பத்து சதவீதம், எட்டு சதவீதம் மற்ற கட்சிகள் வாங்கி, அதாவது ரிசல்ட்டில் மாற்றம் வர போகிறது கிடையாது. நீங்கள் எல்லாரிடத்திலும் இருந்து ஒரு சின்ன சின்ன இதை எடுப்பதாலேயே ஆட்சி அமைக்கக்கூடிய அதிகாரத்திற்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்காது என்பது என்னுடைய கருத்து. ரேஷியோ நீங்கள் எல்லாரிடமும் எடுத்தாலும் தேர்தல் முடிவு என்பது அதில் ஒரு பெரிய மாற்றம் இருக்காது அப்படிங்கிறது.
தொடர்ந்து பயணிக்கலாம் சார். நன்றி சார்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.